ஐயோ, அத்தைக்கு வேற ஐ ஃபீவரா இருக்கு. கம்பெனிக்கு லீவ் போட முடியாது. லீவ் போட்டால் பயங்கரமாக கத்துவாங்க. சரி, அத்தையை மாத்திரை போட்டு தூங்க சொல்லலாம். அத்தை, அத்தை. ஆ சொல்லுமா. அத்தை, உங்களுக்கே நல்லா தெரியும் கம்பெனி லீவ் போட முடியாது. கொஞ்சம் டேப்லெட் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அத்தை. ஆ எனக்கு தெரியுமா, கம்பெனி பத்தி எனக்கு நல்லா தெரியும்ல. நீ இது பத்தி எல்லாம் வருத்தப்படாத சரியா? நான் டேப்லெட் போட்டு சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன். நீ போயிட்டு வா. ம் சரி அத்தை, நான் போயிட்டு வரேன்.
என்ன சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கு வந்திருக்கா? இல்ல, உங்களுக்கு ஸ்கூல் டைம் 9:30 மணி, ஆனா 8 மணிக்கே ஸ்கூல் வந்துட்டீங்களே. சரி, என்ன அவசரமோ ஏதோன்றுதான் பார்த்துட்டு போவோம்னு வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் ரெக்கார்ட்ஸ் நோட்டெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் மறந்துட்டு வந்துட்டேன். சரி, அதான் வந்து பார்த்து முடிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு தாம்மா வந்தேன். நீங்க ரெக்கார்ட் நோட்டெல்லாம் பார்க்கறது சரிதாங்க. ஆனா உங்க மேத்ஸ் டீச்சரை சைட் அடிச்சது எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் நான் வந்துட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், அப்புறம் பார்த்துக்கிடுங்க. ஐயோ சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் பேசாத. மேக்ஸ் டீச்சருக்கு இப்பதான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. தேவையில்லாம வதந்தி எல்லாம் பரப்பி விட்டுட்டு போவாத, சரியா? நீ முதல்ல கிளம்பு. வதந்தி பரப்பணுமா பரப்பக்கூடாதான்றது உங்க கையில தான் இருக்கு. கரெக்டா நேரத்தோட வீடு வந்து சேருங்க. ரெக்கார்ட் நோட் பாக்குறேன், இந்த நோட் பாக்குறேன், அந்த நோட் பாக்குறேன்னு வீட்டுக்கு வராம இருந்தீங்க நான் மட்டும் தான் சொல்லிட்டேன். சரி சரி, நான் வேலைக்கு கிளம்புறேன், டைம் ஆச்சு. சரிம்மா, போயிட்டு வாம்மா. என்னம்மா ரெடி ஆயிட்டியாம்மா?
ஆமாங்க, ரெடி ஆயிட்டேன். நீங்க கிளம்பிட்டீங்களா?
சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். நீங்களும் சாப்பிட்டு சரி கிளம்புங்க ஆஃபீஸ்க்கு, எனக்கு டைம் ஆச்சு.
சரிம்மா, போயிட்டு வாம்மா. என்ன செல்வி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டு சின்ன பொண்ணு, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டாச்சு.
ஓ, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? சரி சரி. என்னக்கா உங்க மாமியாருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, வந்துட்டீங்க? மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி வேலைக்கு இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்துட்டு உங்க மாமியாரை மாத்திரை போட்டு தூங்க சொல்லுங்க, நீங்க வேலைக்கு வாங்கன்ற மாதிரி பேசிட்டாங்க. சரி, என் மாமியார் மாத்திரை போட்டு தூங்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். போங்கக்கா, நீங்களாச்சும் மாத்திரை போட்டு தூங்குன்னு வீட்டில் விட்டு வந்தீங்க. என் மாமியார் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. லீவ் வேணும்னு கேட்டா ஒத்துக்கவே மாட்டிருக்காங்க. எங்க வீட்டுக்காரரை விட்டுட்டு வந்திருக்காக்கா. கம்பெனில ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்கக்கா. நம்ம ஆத்திர அவசரத்துக்கு ஒரு நாள் லீவ் போடுறதுக்கே முடிய மாட்டிருக்கு.
ஆமா, நீங்க தான் சூப்பரா சரி போய் நீங்க தான் பர்மிஷன் எங்களுக்காக கேட்கணும். நீங்களும் கேட்கறது இல்ல.
அடியே, நான் எத்தனை டைம் கேட்டிருக்கேன்டி. அவங்க எப்ப பார்த்தாலும் உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்றேன்னு பேசுறேன்னு சொல்லிட்டு இன்னும் வயிறாங்க. சின்ன பொண்ணு சும்மா இரு, அவங்க எப்பவுமே நமக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு தான் இருக்காங்க. தேவையில்லாம நீ பேசாத, அமைதியா இரு. வாங்க உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
ஓ அப்பா, சரி வாங்க உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
வசந்தி அக்கா, இன்னைக்கு நாம என்ன பண்ணணும்? கட்டிங் செக்ஷன் எல்லாம் நீ பார்த்துக்கோ, மார்க்கிங் செக்ஷன் எல்லாம் செல்வி பார்த்துக்கிட்டோம், மற்ற சின்ன சின்ன வேலைகளெல்லாம் சின்ன பொண்ணு பார்த்துக்கிட்டோம். சரிக்கா, நான் மார்க்கிங் செக்ஷன் போறேன். சரிக்கா, நானும் கிளம்புறேன்.
சரிக்கா, நானும் போய் என்ன வேலை பார்க்குறேன்.
அக்கா, ஸ்டாக் என்ன இருக்கு நீங்க பாருங்க. நான் கொஞ்சம் ஆஃபீஸ் ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரி, ஓகே.
நீங்க அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரா பார்க்கணும். சரி, அதை பேசிட்டு வந்துடுவோம். Madam good morning madam. Ah good morning பா, வாப்பா வாப்பா. பா மறந்துடாதப்பா, இன்னைக்கு அந்த பிரிண்டிங் டிஷர்ட்டு இன்னைக்கு 1000 போடணும். அதை பார்த்து கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு அமுச்சு வச்சிடுங்க, சரிங்களா? சரிங்க மேடம், சரிங்க மேடம், அமுச்சு வச்சிடுறேன் மேடம். சரி மேடம், நான் ஸ்டோர் கொஞ்சம் போகணும், போய் பார்த்துட்டு கிளம்புறேன் மேடம். சரிப்பா, ஒரு 500 கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு. ஆ okay madam. என்ன சார், கம்பெனி மொத்தமாக உங்களை தேடி தேடி பார்த்தாச்சு, கடைசியில் பார்த்தா கேண்டீனில் இருக்கீங்க.
இல்லைம்மா, ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு, காஃபி குடிக்கலாம் வந்தேன். சரி சொல்லுமா, என்ன?
சார் எனக்கு அந்த ஊசி 10 mm ஊசி வேணும், அதுக்கப்புறம் த்ரெட் வேணும், அதெல்லாம் சொல்லியிருந்தேன், நான் எழுதி கொடுத்துருந்தேன்ல. வந்துச்சா சார் ஸ்டாக்கெல்லாம்?
ஆ வந்துருச்சுமா வந்துருச்சுமா. பையன் வந்துட்டு என்ட்ரி போடல இன்னும், என்ட்ரி போட்டுட்டு உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லிட்டுமா?
சரி சார், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கொடுத்துருங்க, சரிங்களா?
ஓகேம்மா ஓகேம்மா, 9:30க்கு உங்ககிட்ட இருக்கும்.
ஆ ஓகே சார். 1000 பீசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கப்பா அந்த பிரிண்டிங் டிஷர்ட்ஸ் எல்லாம். ஆமாக்கா, என்கிட்ட சொல்லியிருந்தாங்க மேடம். நானும் ஓகே சொல்லிட்டு வந்துட்டேன். த்ரெட்டு அந்த ஊசி எல்லாம் சொல்லியிருக்கேன். 9:30க்கெல்லாம் வந்துருமா. நம்ம ஒரு 500 கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு கால் பண்ணி ஓகேன்னு சொல்லிட்டோம்னா பேலன்ஸ் 500 நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சரி சரி ஓகேங்க. அக்கா அன்னைக்கு புதுசாக ஒரு பொண்ணு பையன் வந்தாங்களே, அவங்க வந்துட்டு இருக்காங்களா இல்லையா? ஆ வராங்களா, 2 நாள் லீவ் போட்டிருக்காங்க போல. இப்போ வந்துட்டு அவங்க ஆஃபீஸ்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. நம்ம உள்ள எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க, நானே மறந்துட்டேங்க. பரவாயில்ல எடுத்துக்க சொல்லுக்கா, நமக்கு மேன் பவர் வேணும். சரிங்க, நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஹலோ. ஆ அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகே தாங்க, அவங்க ரெண்டு பேரும் மேலே அனுப்பி வைங்க. ஆ சரி சரி மேடம், இங்கே தான் போக சொன்னாங்க மேடம். என்னையும் தான். சரி சரி, உங்க ரெண்டு பேருக்கு இங்கே தான் வேலை. அந்த டேபிள் கிட்ட நில்லுங்க. பசங்க வருவாங்க, என்ன ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. ரெண்டு நாள் ஏன் வரல விக்கி? இல்லம்மா, எனக்கு ஃபீவராக இருந்துச்சு, அதனால வரல. ஆமா நீயும் வரல ஏன்? எனக்கு வரதுக்கு விருப்பமே இருக்கல, அதனால தான் வரல. சரி, அதுக்கப்புறம் வேற ஜாப் கிடைக்கிற வரைக்கும் இங்கே வரலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஓ சரி சரி ஓகே. அது மட்டும் காரணம் இல்லை விக்கி, உனக்காக தான் வந்தேன். எனக்கு தெரியுமோ.
அம்மு விக்கி ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? வாங்க என் கூட, உள்ள வேலை இருக்கு.
சரிக்கா வரேன்க்கா. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
அட கர்ம வந்துருமே, ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டியா சாப்பிட்டியா தவிர வேற எதுவுமே பேச மாட்டிருக்காங்க. என்டர்டைன்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தா இதுங்க ரெண்டு பேரும் அது மட்டும் முக்கிய போடுதுங்க. சரி நம்ம அடுத்த செக்ஷன் போவோம். அடடா, இங்கே தான் நூல் சுத்துறாங்க போல. சுத்துட்டோம் சுத்துட்டோம். என்ன பண்றீங்க அங்க? சார் நூல் வாங்குறதுக்கு வந்தேன் சார், பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி, அங்கே என்ட்ரன்ஸ்ல வச்சிருப்பாங்க, நீங்கள் வாங்கிட்டு போங்க. அங்கே மிஷின் ஓடுது இல்லை, கொஞ்சம் அங்கெல்லாம் நிற்கக்கூடாது, இந்த பக்கம் வந்துருங்க. சரி சார் சரி சார், நான் எப்பவுமே அந்த பக்கம் வந்து அப்படியே போயிடுவேன். இன்னைக்கு ஏதோ ஓடுதே பார்ப்போமேன்னு வந்தேன் சார். சரி சார், நான் கிளம்புறேன் சார். என்ன விக்கி சார் ஓவரா பேசுறாரு? சரி சரி, நம்ம நல்லது தானே சொல்றாரு, சரி கேட்போம். அடியாத்தி இங்கே தான் ஸ்டிச்சிங் பண்றாங்க. அந்த அக்கா பாரு எம்புட்டு அழகா பண்றாங்க.
என்னம்மா பார்க்குற?
இல்லைக்கா, நீங்கள் துணி தைக்கிறீங்கல்ல, அது எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். நாங்கள் வந்து டிஷர்ட் செக்ஷன்க்கா, நாங்கள் டிஷர்ட் தான் பண்ணுவோம். ஷர்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதான்க்கா.
சரி சரி, பாரு பாரு, காசா பணமா பார்த்துக்கிட்டு போ.
என்னக்கா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா.
சரி சரி, நம்ம அடுத்த செக்ஷனுக்கு ஓடி போயிடுவோம். அடியாத்தி, அக்கா அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? கலர் கலராக இருக்கு துணி. அவங்க வேலை செய்யட்டும், நாம கிளம்புவோம். ஒரே இடமா சுற்றிக்கிட்டு இருக்கோம். கேமரா நம்ம பார்த்தாங்க வெளுத்து வாங்குவாங்க. சரி சீக்கிரமாக போயிடுவோம்.
நீ சின்ன பொண்ணு எங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை நூல் வாங்கிட்டு வர சொன்னா என்ன செஞ்சுட்டு இருக்க நீ?
அக்கா, நான் அப்பயே நூல் வாங்கி ட்ராலியில் வச்சு அனுப்பிச்சிட்டேன் சரிங்களா. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு போவோம்னு ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு இருந்தேன்க்கா. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பார்த்துட்டீங்க.
ம், பார்த்து முடிச்சியா?
அக்கா, அங்கெல்லாம் வெள்ளை நூல் பார்த்தேன், இந்த கலர் கலராக நூல் இருக்கா, பார்க்கறதுக்கே ரொம்ப அம்சமாக அழகா இருக்குக்கா. அதான் கொஞ்ச நேரம் சத்து நின்று பார்ப்போமேன்னு பார்த்தேன்.
நீ சின்ன பொண்ணு, நீ இந்த செக்ஷன் வந்ததே இல்லையா?
நான் எங்கக்கா வந்தேன், அந்த நூல் கண்டு வாங்குற இடத்துல மட்டும் தான் போயிருக்கேன், மற்ற இடத்துக்குலாம் போனதே கிடையாது. அதனால தான் பார்த்துட்டு வருவோமேன்னு ஒரு இடமா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்க்கா.
அப்படியா? சரி சரி வா, உன்னை நான் இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
ஐ ஜாலி ஜாலி, இன்னொரு இடம் பார்க்க போறேன். அக்கா, இது என்ன இடம்க்கா?
இதுவா, நம்ம பண்ற பொருளெல்லாம் கன்வேயர்ல வச்சு அனுப்புவோம்ல, இது மேலதான் வரும். இது மேல வந்துட்டு கீழே இறங்கின உடனே கீழே பேக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு எந்தெந்த கம்பெனிக்கு ஆர்டர் வந்திருக்கோ அந்த கம்பெனிக்கு அனுப்பிச்சு வச்சிடுவாங்க.
அப்படியாக்கா, கம்பெனி மொத்தமாக இம்புட்டு வேலை நடக்குது இல்லையா?
ஆமா ஆமா, கம்பெனி ரன் பண்றது ஒன்றும் சும்மா இல்லை, அம்புட்டு வேலை இருக்கு. சரி சரி, கரெக்டாக இந்த நடுவுலயே வா, சைடில் கீழே கால் வச்சிடாத, விழுந்துருவ, சரியா?
சரிக்கா சரிக்கா, நீ தான் கூட இருக்கல, நான் பத்திரமா வந்துடுவேன்க்கா.
சரி வா, அடுத்தது பேக்கிங் டிபார்ட்மெண்ட் காமிச்சிடுறேன் உனக்கு.
சரிக்கா, போலாம் வாக்கா.
இதுதான் பேக்கிங் டிபார்ட்மெண்ட் பாத்தியா? பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. எந்தெந்த கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்துருப்பாங்களோ பேக் பண்ணி சீல் அடிச்சு அந்த கம்பெனிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் ஃபைனல் டிபார்ட்மெண்ட்.
ஓஹோ, இதுதான் ஃபைனல் டிபார்ட்மெண்ட்டா? சரி சரிக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இன்னைக்கு ஒரு டூர் வந்த மாதிரி ஆயிடுச்சு போ.
சரி சரி, சீக்கிரம் டிபார்ட்மெண்ட் போ, சுத்துறது போதும்.
சரிக்கா, உடனே கிளம்புறேன்க்கா.
ம், சாப்பிட்டியா? ம், சாப்பிட்டேன். நீ?
அடே குபேந்திரா, 2 மணி நேரமா நான் சுத்திட்டு வந்திருக்கேன், இன்னும் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது பைத்தியங்களா இதுங்க? 2 பேரும் சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டோம்.
அட பைத்தியக்காரங்களா, 2 பேரும் ஓடி போங்க, போய் வேலையை பாருங்க.
ஆ சரிக்கா சரிக்கா, போறேன்க்கா.
ஏன்பா உனக்கு வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சுட்டு ஏதாச்சும் சொல்லணுமா என்ன? போயா.
ஆ சரிக்கா, போறேன்க்கா.
ஆமா, எனக்கு ஒன்றும் விளங்கல. லவ்னா இதுதானோ? நான் போனதும் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு மட்டும் தான் பேசுறாங்க, வேற எதுவுமே பேச மாட்டிருக்காங்க. ஐயோ.
ஏம்மா சின்ன பொண்ணு, கம்பெனி மொத்தமா சுத்தி பார்த்துட்டியா? சந்தோஷமா உனக்கு? ஏன் சின்ன பொண்ணு இப்படி செஞ்ச? நூல் வாங்கிட்டு நீ பாட்டுக்கு அமைதியா வர வேண்டியது தானே. கேமரால பார்த்துட்டாங்களா, உன்னை கீழே வர சொல்லியிருக்காங்க. ஐயோ அக்கா, லாஸ்டா ரெண்டு டிபார்ட்மெண்ட் நானும் சுத்தி காமிச்சேன்க்கா சின்ன பொண்ணுக்கு. ரொம்ப வருத்தப்படாதீங்க, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கூப்பிட்டுருக்காங்க, போயிட்டு வா போங்க. ஐயோ என்ன சொல்லுவாங்களோ தெரியலீங்களே. அக்கா ஏதோ ஒரு ஆர்வத்துல பாவம் சுத்தி பார்த்துருக்காங்க, இதெல்லாம் ஒரு குத்தம்ட்டு வேற கூப்பிடுறாங்க பாரு. இல்ல தினமும் இப்படி செஞ்சிருந்தா கூட ஏன் டெய்லி இப்படி சுத்துறீங்கன்னு சொல்லலாம். அவ தான் புதுசா இப்ப பாக்குறாள், ஒரு எக்ஸைட்மெண்ட்ல பாத்திருப்பா, அதுக்கெல்லாம் பாருங்க எப்படி கூப்பிடுறாங்கன்ட்டு. சரிக்கா, என்ன ஏதுன்ட்டு போய் பார்த்துட்டு வரக்கா நானும்.
சரி கொஞ்சம் பேசிட்டு வாங்க.
சொல்லுங்க, எல்லாரும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
சார், இந்த சின்ன பொண்ணு வந்துட்டு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக சுற்றிட்டு இருக்கா சார், வேலை செய்யாம. கேமரால பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்க, அதுக்கு தான் சார் உங்ககிட்ட வர வச்சேன்.
வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் எதுக்குங்கம்மா இப்படி சுத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு செய்யற வேலைக்கு தானே சம்பளம் கொடுக்குறோம், அதுக்காக சும்மா டைம் பாஸ் பண்ணுவீங்களா?
இல்லை சார், அவங்க இது எப்படி ஒர்க் நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டாங்க சார். கடைசியாக ரெண்டு டிபார்ட்மெண்ட் சும்மா சுற்றி காமிச்சேன் சார்.
அதுதாம்மா சொல்றேன், வேலை நேரத்தில் எதுக்கு செய்றீங்கன்ற. சாரி சார், இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேன் சார்.
சார் டெய்லி இப்படி தான் சார் சுற்றுறாங்க, எப்பயுமே இப்படி தான் செய்யறது. இன்னைக்கு கையும் காலமாக மாட்டிக்கிட்டாங்க, அதனால உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னம்மா தினமும் இதே வேலையை செய்றீங்களாம்மா நீங்க?
சார் சார் ஒரு நிமிஷம் சார், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமே அவங்க போயிருக்காங்க. எப்பவுமே நூல் வாங்குறது போவாங்க, நூல் வாங்கிட்டு வந்துருவாங்க. இன்னைக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் சுற்றி பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை பார்த்தா தப்பு தான், ஒத்துக்கிறோம். அதுக்காக டெய்லி பார்க்குறாங்க மேடம் சொல்றதுல உண்மை கிடையாது. இவங்க எப்பவுமே அப்படிதான் சார், எதிர்த்து எதிர்த்து பேசுறதா. பாத்தீங்களா சார், உங்ககிட்ட எப்படி எதிர்த்து பேசுறாங்கன்ட்டு இதே மாதிரி தான் என்கிட்டயும் ஓவரா பேசுவாங்க அவங்க.
விக்கி, இந்த பிள்ளைக்கு இன்னைக்கு சேலரி கட் பண்ணுங்க. சார் சாரி சார், இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் சார். சார் இன்னைக்கு தான் அந்த பொண்ணு இப்படி வந்தது நானே பார்த்தேன், பார்த்து பேசி அனுப்பிச்சிட்டேன் சார். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க சார், மன்னிச்சு விட்டுருங்க சார்.
சாரி சார், அந்த பிள்ளைக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். இனிமேல் நான் பிரச்சனை நடக்காம பார்த்துக்கிறேன் சார்.
சரிம்மா, போங்கம்மா, போய் வேலையை பார்க்க போங்கம்மா.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி அழுதுட்டு இருக்க? அக்கா பயங்கரமா திட்டாங்க அக்கா. சரி விடு, எதுக்கு வருத்தப்படுற, போய் வேலையை பாரு போ. நீங்க ஒர்க் பண்ற இடமும் இதே மாதிரி தானே? அப்படி இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. எஸ் நோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.